அண்ணன் திருமாவளவன் தலைவர் தான். யாருக்கான தலைவர்? இந்திய தேசியத்திற்கு ஆதரவாகவும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தலித்தியம் தலித்தியம் என்று பேசுவது இந்திய தேசிய அரசியல். நாட்டுக்கான தலைவர் தான் அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார், வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர். அண்ணன் வேல்முருகனோடு திருமாவளவனை ஒப்பிடுவதாக யாரும் கருத வேண்டாம். ஆனால் அண்ணன் வேல்முருகன் செய்த அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் என்ன செய்தார் தமிழர்களுக்கு? தமிழ்நாட்டுக்கான அரசியல் தமிழ் தேசியம்தான். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்திற்குமே தேவை தேசிய இனங்களுக்கான அரசியல் தான். அண்ணன் திருமாவளவன் தலைவர் தான். யாருக்கான தலைவர்? தமிழர்களுக்கான தலைவர்கள் என்று தமிழர்கள் நாம் தான் சொல்கிறோம். ஆனால் திராவிடர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். அதாவது பிறமொழியாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிறமொழியாளர் மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்தில் இருக்க யாரும் அவரை தங்கள் தலைவர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழர்கள் நாங்கள் தான் சொல்வோம், நாம் தான் சொல்கிறோம். ஆனால் அவர் தமிழுக்காக, தமிழர்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஒன்றும் பயனில்லை. பூரா திராவிடத்துக்கு ஆதரவாகவும் இந்திய தேசியத்திற்கு ஆதரவாகவும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தலித்தியம் தலித்தியம் என்று பேசுவது இந்திய தேசிய அரசியல், இந்திய தேசிய அரசியல். அண்ணன் திருமாவளவன் போல தமிழ் தேசியவாதியை காண முடியுமா என்று இருந்த ஒரு காலம் இருந்து, அப்படி இருந்தவரை இன்று எப்படி மாற்றி வைத்திருக்கிறது பாருங்கள் திராவிடம். இதுதான் உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் உண்மையில் சிறுத்தையாக இருந்தார். இப்போது சிறுத்து பூனையாக்கி விட்டது திராவிடம் அண்ணன் திருமாவளவன். ஆனால் திராவிட கூடாரத்துக்குள் இந்த வாக்கு அரசியல் மூலம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அண்ணன் திருமாவளவன் சொல்லிக் கொள்வது போல இன்னொரு அண்ணன் நமது தமிழ்நாட்டுக்கான தலைவர் தான் அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார், வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர். அண்ணன் வேல்முருகன் திமுகக்குள் திராவிடத்திற்குள் அரசியலை பயன்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அதற்குள் இருந்து கொண்டு அவர் செய்யக்கூடிய செய்திகள், செயல்கள் அரிய பல செயல்கள். நேரடியாக தமிழ்நாட்டின் விடுதலைக்காக களம் கண்டு போராடியவர், தமிழீழ விடுதலை உறவுகளோடு விடுதலை போராட்டங்களில் பங்கெடுத்தவர். அந்த வேகத்தை தமிழ்நாட்டிலும் விடுதலை வேண்டும் என்று கால் பதித்து அதற்காக தொடர்ச்சியாக பன்னெடுங்காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் இருக்கும் இடம் திராவிடம்தான். எதற்காக? மக்களுக்கு அரசியல் அடிப்படையில், இந்திய அரசியலமைப்புக்கு சட்டத்தின் அடிப்படையில் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் அண்ணன் வேல்முருகன் வாங்கி தருகிறார். அண்ணன் வேல்முருகனோடு திருமாவளவனை ஒப்பிடுவதாக யாரும் கருத வேண்டாம். ஆனால் அண்ணன் வேல்முருகன் செய்த அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் என்ன செய்தார் தமிழர்களுக்கு?
இன்று வரை தமிழ் தேசியம்தான் சரியானது என்பதை உறுதியாக நிற்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அந்த உறுதியும் பற்றும் அதைவிட பன்மடங்கு அண்ணன் திருமாவளவனுக்கு இருந்திருக்க வேண்டுமே, ஏன் அவ்வாறு இல்லை? அதுதான் அவருடைய பின்னடைவு. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் திருமாவளவனை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய உறவுகளும் தோழர்களும் இதை புரிந்து கொண்டு நீங்களும் அண்ணன் திருமாவளவன் போல் ஆகிவிடக்கூடாது, ஆகிவிடக்கூடாது. அவருடைய கருத்தியல் பின்னடைவு என்பது உங்களுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது. தமிழ்நாட்டுக்கான அரசியல் தமிழ் தேசியம்தான். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்திற்குமே தேவை தேசிய இனங்களுக்கான அரசியல் தான். தமிழர்கள் நாம் தமிழ்நாட்டுக்காக தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களுக்கான அரசியலை முன்வைக்க வேண்டும். அதுதான் அந்த மண்ணை, அந்த மக்களை, அந்த மொழியை, அவர்களுடைய பண்பாட்டை பாதுகாக்கும். அதற்கான அரசியலை முன்னெடுப்பதுதான் நமக்கான ஒற்றுமை. தமிழர்களால் அனைவரும், தமிழால் அனைவரும், தமிழர்களாய் அனைவரும் ஒன்றிணைவோம். நமக்கான தமிழ் தேசத்தை உருவாக்குவோம்.